ஓட ஓட விட்டு தெருக்களில் அடித்தார்கள். அது எந்த அளவுக்கு அறிவிப்புகளும் வரலாறும் தெளிவா இருக்குன்னு சொன்னா, அவங்க கால் வச்ச அந்த செருப்புக்கு கீழே இருக்கிற ரத்தம் வந்து அந்த பூமியில பதிஞ்சு கொஞ்ச நேரம் உறைஞ்சி இப்படி தூக்கும் போது அது டைட் ஆகுச்சு. அவ்வளவு ரத்தம், அவ்வளவு ரத்தத்திற்கு ஓட ஓட அடித்து விட்டார்களே. அவங்க எல்லாம் போட்ட கணக்கு என்ன? இது எங்க ஊரு, இங்க நாங்க தான் ஆளு, எங்களுக்கு எங்க கிட்ட வந்து இது ஒரு பிரச்சாரம் பண்ணுவாராம், ஏன் எங்களெல்லாம் பார்த்தா தலைவரா தேர்ந்தெடுக்கணும்னு உங்க அல்லாஹ்க்கு தெரியலையா? எங்களெல்லாம் தூதுவரா எடுக்கணும் அல்லாஹ்க்கு தெரியலையா? அதனால நாங்க உங்களை அசிங்கப்படுத்துவோம், இழிவுபடுத்துவோம் என்று எந்த தெருக்களிலே ஓட விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அடிக்கப்பட்டார்களோ அதே தெருக்களிலே இன்றைக்கு ஒருவர் விடாமல் அனைவரையும் முஸ்லிமாக அல்லாஹ் மாற்றியிருக்கிறார். அவர்கள் எடுப்பது முடிவல்ல, அவர்கள் சொல்வதே தீர்வல்ல, தீர்ப்பல்ல. அல்லாஹ் ஒரு தீர்வை, ஒரு முடிவை எடுப்பான். அதுதான் நடந்திருக்கிறது. இந்த மாகாணத்தில் இவனை போன்ற அறிவாளி இல்லை என்று உலக மக்கள் அவனுக்கு, மக்கத்து மக்கள் அவனுக்கு அபுல் ஹிகம் என்றார்கள், அறிவின் தந்தை என்றார்கள். அவ்வளவு அறிவாளி, அவ்வளவு பணக்காரன், அவ்வளவு திறமைசாலி, அவ்வளவு மண்டை உள்ளவன், அவ்வளவு பராக்கிரமம் உள்ளவன். அதனாலதான் அவன பேரை மாத்தி ரசூலுல்லாஹ் அபூ ஜஹல் வச்சாங்க. அவன் மடமையின் தந்தை அப்படின்னு வச்சாங்க அவனுக்கு பேர். ரசூலுல்லாஹ், நீ எவ்வளவு இருந்து இஸ்லாத்தை ஏத்துக்கல, நீ மடமையின் தந்தை அப்படின்னு பேர் வச்சாங்க. அந்த அபூ ஜஹலுடைய தலையில் காதில் ஓட்டையை போட்டு தலையை இழுத்துக் கொண்டு வருகிறார்கள். அன்றைக்கு சிரித்த அதே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இன்றைக்கும் சிரித்தார்கள். சிரித்ததனுடைய காரணத்தை ரசூலுல்லாஹி விளங்கிக் கொண்டார்கள். உலகத்துல நீ யாரை பார்த்து சிறுமைப்படுத்தினியோ இன்னைக்கு உலகம் இப்படியே நின்ற போறது இல்ல. அல்லாஹ் யாரை கொண்டு எந்த வேலையை வாங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறான். அல்லாஹ் தெரிந்தவன், அல்லாஹ் தெரிந்தவன். எந்த அப்துல்லா பின் மசூத் வந்து ஒரு சாதாரண நபர், ஏய் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டே போடா அப்படின்னு அடிச்சாங்களோ, ரத்தம் ஊத்துச்சோ, அதே அபூ ஜஹலின் கையால் அவனுடைய இறுதி முடிவை அல்லாஹ் வைத்தான். கடைசி மூச்சு அப்துல்லா பின் மசூதுடைய கையில தான் போச்சு அபூ ஜஹல். அப்ப அல்லாஹ் என்ன நாடி இருக்கிறானோ அதைத்தான் நடத்தி காட்டக்கூடிய ஆற்றல் படைத்தவன். وَأَبْعَدُوهُ عَنْ أَبِيهِ وَأَبْعَدُوهُ عَنْ أَبِيهِ فَازْدَادَتْ مُحَبَّتُهُ. யூசுஃபை வந்து ஏன் அவங்க கொல்லணும்னு நினைச்சாங்க? குர்ஆன் படிக்கிறவங்களுக்கு, வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். யூசுஃபை ஏன் கொல்லணும்னு நினைச்சாங்க? அவங்களுக்குள்ள அதான் பேசிக்கிட்டாங்க. என்னன்னா, நம்ம இவ்வளவு பேர் இருக்கும்போது நம்ம வாப்பாவுக்கு வந்து அவர் மேலதான் ரொம்ப பாசம் அதிகமா இருக்கு, யூசுஃபை தான் ரொம்ப பிடிக்குது அவங்களுக்கு. அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது அப்படின்னு சொன்னா, தன்னுடைய தந்தையை விட்டும் தூரமாக்கணும், அவரை தந்தையை விட்டு தூரமாக்கணும். அப்படி தூரமாக்கினா என்ன நடக்கும்னு நினைச்சாங்க? தந்தை இவரை கொல்லணும்னு நினைச்சாங்க, அவங்களால கொல்ல முடியல. First point. ரெண்டாவது அவங்க நினைச்சது என்ன? இவரை தூரமாக்கிடணும், இவரை தூரமாக்கிட்டா அன்பு போயிரும், மறந்துடுவாரு அப்படின்னு. ஆனா மாறாக என்ன நடந்துச்சு?
உண்மை வரலாறு படிச்சவங்களுக்கு, புராணம் படிச்சவங்களுக்கு தெரியும். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சூரத் யூசுப் எடுத்து படிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்றான், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காணாம போன நாள்ல இருந்து அழுதாங்க. அழுது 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 ரெண்டு கண் பார்வையும் மங்கி போகக்கூடிய அளவுக்கு அழுதாங்க. பின்னால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அதிபராக இருக்கும் பொழுது, இது என் சட்டை, இந்த சட்டையை கொண்டு போய் அவர் முகத்துல போடுங்கன்னு சொல்லி அந்த முகத்துல போட சொல்லி அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு, அல்லாஹ்வுடைய உத்தரவையை கொண்டு அவருக்கு போன பார்வை திரும்ப வந்துச்சு. ஆனா எதுக்கு பார்வை போச்சு அப்படின்னா, இவர்கள் நினைத்தார்கள், எல்லாரும் ஒன்று சேர்ந்து நினைச்சாங்க. என்ன நினைச்சாங்கன்னா, எப்படியாவது இப்படி கொன்னுட்டா, இவரை இல்லாம ஆக்கிட்டா, இவரை காணாம ஆக்கிட்டா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல இருக்கிற பாசம் அவருக்கு குறைஞ்சு போயிடும். அவரை தந்தையை விட்டு அவரை தூரப்படுத்த வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனா என்ன நடந்துச்சு? ஃபஸ்தாதத் முஹப்பத்து, இவரை தூக்கிட்டு போய் அவங்க காணாம ஆக்குனதுனாலேயே முஹப்பத் அதிகமாயிடுச்சு. இவங்க நினைச்சது என்ன? கொல்லணும்னு நினைச்சாங்க. ஆனால் அவர் உயிரோட இருந்தார். வாப்பாவுடைய முஹப்பத்திலிருந்து இருந்து அவர் அதிகம் தூரப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா என்னாச்சு? முஹப்பத் அதிகமாயிடுச்சு. அப்புறம் என்ன நினைச்சாங்க? வபீஅ லயகூன் லியகூன அப்தன் ஃபஅஸ்பஹ மலிகன். இதுதான் ஹைலைட்டான பாயிண்ட். மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா, சரி இது வரைக்கும் எங்க நடந்துச்சுன்னா தூக்கிட்டு போய் கிணத்துல போட்டாங்க, அப்பாவுடைய பாசத்தோட தூரமாக்கணும்னு நினைச்சாங்க, அதை அவங்களால செய்ய முடியல. கொன்னுறணும்னு நினைச்சாங்க, அதுவும் அவங்களால செய்ய முடியல. கொன்னுறணும்னு நினைச்சாங்க, உயிரோட இருந்தாரு. பாசத்தை விட்டு தூரமாக்கணும்னு நினைச்சா ரொம்ப பாசமாயிட்டாரு. அடுத்து என்ன, யாரா இது பெரிய மணக்கு மாதிரி இருக்கிறாரு, தூக்கிட்டு வந்தாங்க. உள்ள பார்த்தா அவ்வளவு அழகு இல்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாம், பயங்கரமான அழகு. அப்படியே பார்த்து தூக்கிட்டு வந்தாங்க. தூக்கிட்டு வந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? அவரை கண்டெடுத்த மக்கள், அந்த வியாபார கூட்டம் அவரை தூக்கிச்ச, அவங்க என்ன பண்ணாங்க? அவரை நல்ல ரேட்டுக்கு அடிமையா வித்துட்டாங்க. அவர் என்ன, அவங்க என்ன வாங்கினாங்க? அவங்களை கண்டுபிடிச்சவங்க என்ன ஆகுனாங்க? அவர் அடிமையாக்குனாங்க. யூசுப் அல் கர்தாவி அழகா சொல்லி கட்டுறாங்க, அவரை அடிமையாக்குவதற்காக அவர் விற்கப்பட்டார். அவரை அடிமையாக்குவதற்காக அவர் விற்கப்பட்டார். ஆனா அவர் என்ன ஆனாரு? அவர் அரசனார். இதுதான் அல்லாஹ்வுடைய விதி, அல்லாஹ்வுடைய நாட்டம். அவரை கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள், மாறாக உயிரோடு இருந்தார். அவருடைய முகப்பத்தை குறைத்து அவரை விட்டும் அப்பாவை விட்டும் அவரை அப்புறப்படுத்தி விட வேண்டும் என்று நினைத்தார்கள். மாறாக அந்த அன்பு அவர்களுக்கு இன்னும் அதிகமாக கூடியது. எவ்வளவு அதிகமாக கூடியது என்றால், அவரை நினைத்து நினைத்து அழுது அவருடைய அழுகை கண் பார்வையே போற அளவுக்கு முகப்பத்து அதிகமாயிருச்சு. சரி, அடிமையாக ஆகட்டும் வித்தாங்க, ஆனால் அவர் அரசராகிறார். அதான் அல்லாஹ்வுடைய நாட்டம். மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார். மனுஷன் கதை கணக்கு பண்ணுவான், இப்படி அப்படி அப்படி இப்படி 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 போய் இப்படி போய் இப்படி வந்து அப்படி வந்துடுறான் அப்படின்னு கணக்கு பண்ணுவான். ரசூலுல்லாஹ் மௌத்த பத்தி கூட சொன்னாங்க. கபஸ்தான்ல உட்கார்ந்துட்டு மௌத்த பத்தி கணக்கு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ். இப்படி ஒரு கட்டம், இப்படி ஒரு கட்டம் போட்டுட்டு இதான் மனுஷன், இது மனுஷனுடைய இலக்கு. இது மனுஷனுடைய ஒரு குச்சி வச்சுட்டு காட்டுறாங்க ரசூலுல்லாஹ். இப்படி கட்டத்தை போட்டு தரையில இப்படி ஒரு கட்டம், இப்படி ஒரு கட்டம், இது மனுஷன், இது மனுஷனுடைய இலக்கு, இப்படி போறான் அப்படின்னு காட்டுறாங்க. அந்த மனுஷன் வந்து அந்த இலக்கை நோக்கி போய்கிட்டே இருக்கான். மனுஷன் இலக்கை நோக்கி போய்கிட்டே இருக்கான். டக்குன்னு ஒரு பெரிய கோடு ஒண்ணு போட்டாங்க இடையில, ஒரு பெரிய கோடு. இதுதான் அவனுடைய மரணம் என்றார்கள் அல்லாஹ். இதுதான் அவனுடைய மரணம். இப்ப மனுஷனுடைய இலக்கு இது நோக்கி வேகமா போய்கிட்டு இருக்கிறான். ஆனா அதுக்கு இடையில என்ன இருக்குது? மரணம் இருக்குது. அல்லாஹ்வுடைய நாட்டம் என்னவோ இருக்குது. ஆளுக்கு ஒரு கணக்கு, வித்தியாசமான கணக்கு. இவன் கணக்கு போட்டு இவன் முடிச்சிடலாம்னு நினைக்கிறான். இவனே ஒரு கால்குலேஷன் பண்ணி இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி வந்தா நம்ம வென்று விடலாம் என்று நினைக்கிறான். எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, அவரை கொன்று விட வேண்டும் என்று நினைத்தார்கள், அவர் உயிரோடு இருந்தார். அவரை அப்புறப்படுத்தி விட வேண்டும் என்று நினைத்தார்கள் தன்னுடைய தந்தையை விட்டு. ஆனால் அவர் அன்பில் மிகைத்து போனார் தன்னுடைய தந்தையிடத்திலே. அவரை அடிமையாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், அவரை அல்லாஹ் அரசனாக்கினான். எனவே அல்லாஹ்வுடைய நாட்டம் என்பது வேறு மாதிரியாக இருக்கும். வஅலம் அன்னல் உம்மத்த லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஅக பிஷைஇன் இதா அஸம்த, அல்லாஹ் திருமறையிலே சொன்னான், இதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். நீ ஒன்றை முடிவெடுத்து விட்டால், இப்படித்தான் ஆக வேண்டும், இதைத்தான் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால், இதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது தவக்குல் வை, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வை, அனைத்தையும் முடித்து காட்டும் ஆற்றல் படைத்தவன் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய உதவியை கையில் எடு, அல்லாஹ்வால் முடியும். அல்லாஹ்வால் முடியும் என்று நினைத்ததனால் தான், நம்பியதனால் தான் ஏதோ ஒரு பாலைவன கிராமத்திலே ஆடுகளையும் மாடுகளையும் மேய்த்து வந்தவர், எழுத படிக்க தெரியாமல் இருந்தவர், அனாதையாக பிறந்து வளர்ந்தவர், இந்த உலகையே அசைத்து பார்க்கும் மிகப்பெரிய சக்தியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாக மாறினார். அல்லாஹ்வுடைய உதவி மட்டும்தான். திட்டமிடுதல் இருந்துச்சு, உழைப்பு இருந்துச்சு, கூடவே அல்லாஹ் ஒருவனால் தான் எதையும் மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கை அவரிடத்தில் உறுதியாக இருந்தது. இதனால் தான் இன்றைக்கும் வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் திணறி போறான். எப்படி முடியும் இது, எப்படி சாத்தியம், எப்படி ஒரு மனிதனால் இது முடிஞ்சு, எப்படி நடக்க முடிஞ்சு, உலகமே பார்த்தது. என்கிட்ட கூட ஒருத்தர் கேட்டாங்க, எல்லாரும் கேலி சித்திரம் வரையும் போது சும்மா இருக்கிறாங்க, நீங்க மட்டும் ஏன் கேலி சித்திரம் வரைஞ்சா சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க? ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் வரலாற்றுல ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, மற்ற மதங்களை, மற்ற கடவுள்களை, மற்ற தலைவர்களை கேலி சித்திரம். கேலி சித்திரம்னா என்ன? இந்த கேலி பண்ணி கார்ட்டூன் வரைகிறாங்கல்ல, இயேசு கிறிஸ்துவ பத்தி வரைகிறாங்க, இந்து கடவுள்களை வரைகிறாங்க, தலைவர்களை வரைகிறாங்க, அவங்களாம் அமைதியா இருக்கும்போது நீங்க மட்டும் ஏன் கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், எங்களுக்கு கேலி சித்திரம் அல்ல, நீங்க புரிஞ்சுக்கணும், எங்க தலைவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு கேலி சித்திரம் அல்ல, நீங்கள் புகழ் சித்திரம் வரைந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கேலி பண்ணி வரைகிறது மட்டும் எங்க பிரச்சனை கிடையாது. நீங்க புகழ்ந்து ஒரு போட்டோ வரைஞ்சா கூட நாங்க என்ன செய்ய மாட்டோம், அதை ஏத்துக்க மாட்டோம். இப்படி ஒரு தலைவர் வரலாற்றுல, அதான் தனித்துவம். ஒரு மனிதர் உலகில் எந்த தலைவராக இருந்தாலும் அவருக்கு என்று இப்படித்தான் ஒரு உருவம் என்பதை அந்த சமூகம் நிலைநிறுத்தி இருக்கிறது. இப்படிதான் இருப்பாரு, அல்லது ஒரு தோராயமா இப்படிதான் இருப்பாரு அப்படின்னாவது ஒரு உருவம் இருக்குது. பார்க்காத திருவள்ளுவருக்கு ஒரு உருவம் இருக்குது. ரசுல்லாவோட பழமையானவர் பேர் இருக்கு அவருக்கு. ரசுல்லாவை விட பழமையானவர் 2000 வருஷத்துக்கு மேல திருக்குறள் இருக்குன்றாங்க. ஆனா அந்த திருவள்ளுவருக்கு ஒரு உருவம்னு ஒண்ணு இருக்கு. ஆனால் சமீபத்திலே நாம் கண்ட வரலாற்றில் வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவர். அவருடைய ஒரே டிஸ்டிங்ஷன், ஒரே தனிச்சிறப்பு என்னவென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவியை பெற்ற தலைவர். அங்கதான் சப்ஜெக்ட். இறைவனுடைய உதவி, அல்லாஹ் எதை நாடுகிறானோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமறையிலே சொன்னார், அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், உங்களுக்கு தவக்குலுக்கு உதாரணம் நான் சொல்கிறேன், ஒரு பறவையை போல. காலையில பறந்து போகும், தக்து ஹுமாசன் வ தரூஹு புத்தானன். காலையில பறந்து போகும், என்ன நடக்கும்னு அதுக்கு தெரியாது. ஆனால் திரும்பி வரும்போது அதனுடைய வயிற்றை நிறைக்கும் பணியை, பொறுப்பை நான் ஏற்கிறேன் என்றான் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. எனவே தான் இது அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், முடிவெடுத்து விட்டால் நீ உறுதியா நில்லு. நாம இப்படித்தான் வருவோம், இப்படித்தான் வளருவோம், இங்கதான் போவோம், இந்த இடத்தை தான் அடைவோம் என்று யாரும் எப்போதும் தீர்மானிக்க முடியாது. அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்றால் 1000 பேர் தீட்டுகின்ற சதி திட்டங்களை முறியடிக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அல்லது ஆற்றலே இல்லாதவனாக இருந்தால் கூட அல்லாஹ் அதற்கு பொறுப்பேற்பான். அதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅலம், அறிந்து கொள், அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஅக பிஷைஇன். அறிந்து கொள், ஒட்டுமொத்த உலக சமூகமே ஒன்று சேர்ந்து நின்று உனக்கு ஒரு நன்மையை செய்ய நாடினால், லை யன்ஃபஅக இல்லா பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு லக், அல்லாஹ் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாடி இருக்கிறானோ அதை தவிர ஒரு துரும்பையும் அசைக்க முடியாது. வஅலம் அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யதுர்ரக பிஷைஇன், ஒட்டுமொத்த உலக சமூகமே ஒன்று கூடி நின்று உனக்கு ஒரு தீமையை செய்ய நாடினாலும் லை யதுர்ரக இல்லா பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு அலைக், அல்லாஹ் உனக்கு எதிராக எதை நாடி இருக்கிறானோ அதை தவிர ஒரு அணுவையும் அவர்களால் அசைக்க முடியாது. ருஃபிஅத்துல் அக்லாம் ஜஃபத்தி சூஃப், பேனாக்கள் எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன, காகிதங்கள் காய்ந்து விட்டன. எல்லாம் நமக்கு அல்லாஹ் தீர்மானிக்கிறான். ஒரு கருவிலே நீங்கள் இருக்கும் பொழுது, 4 மாத கருவாக இருக்கும் பொழுது இவனுக்கான அத்தனை ரிசுக்கையும் அல்லாஹ் தீர்மானிக்கிறான். இன்னைக்கு பாருங்க, பாபர் மசூதின்னு ஒரு மஸ்ஜித் இருந்த இடத்துல இடிச்சிட்டு ஒரு கோயிலை கட்டணும்னு கட்டினாங்க. கட்டிட்டு நினைச்சாங்க, இதுவே நமக்கு மிகப்பெரிய சாதனையாக அமையும், நம்ம 400 சீட்டை தாண்டுவோம் அப்படின்லாம் கனவு போட்டு ஒரு கணக்கு வச்சாங்க. ஏன்னா நம்ம மிகப்பெரிய சாதனை பண்ணிட்டோம், நம்ம நாடு இஸ்பார் 400 பார் அப்படின்னா இந்த வாட்டி 400 கடந்துருவோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கணக்கு வச்சாங்க. இந்த இடத்துல நம்ம இந்த மஸ்ஜிதை, ஏன்னா மஸ்ஜிதை இடிச்சு ஆட்சிக்கு வந்தாங்க, மஸ்ஜிதை இடிச்சிருக்கிறோம், அந்த இடத்துல கோயிலையும் கட்டியிருக்கிறோம், இனி பெருசா வரும் அப்படின்னு நினைச்சாங்க. அவர்கள் இடித்த அந்த தொகுதியிலேயே மிகப்பெரிய தோல்வி அல்லாஹ் கொடுத்தார். அதுக்கு ஒரு காரணம் என்ன காரணம் என்றால், சாதாரண சாமானிய பக்தர்களை அவர்கள் அனுமதிக்கவில்லை. சாமானிய பக்தருடைய இடத்தை வந்து பிடுங்கி அங்க வந்து புல்டோசர் வச்சு இடிச்சு நீங்களா தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு பின்னால வந்து அரசியல் கணக்கை எடுத்து பார்த்தா தெரியும். அப்ப அல்லாஹ் ஒரு முடிவை ஒருவனுக்கு வைக்கிறான். இவன் ஒரு கணக்கு பண்றான், இது இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு. அல்லாஹ் வேறொரு கணக்கை செய்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திலே ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார்கள். இவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார்கள், தாயிஃபிலே ஒரு முடிவெடுக்கிறார்கள். என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, இவரை சாதாரணமா அடிக்க கூடாது, அசிங்கப்படுத்தி அடிக்கணும். அவர் என்ன முடிவெடுக்கிறார்கள்? இவரை சாதாரணமா அடிக்க கூடாது, அசிங்கப்படுத்தி அடிக்கணும். எப்படி அசிங்கப்படுத்தி அடிக்கணும் அப்படின்னா, பிடிக்கல ஏத்துக்கல வேற விஷயம். ஆனால் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஏன் உங்களை தவிர வேற யாருக்குமே வந்து தூதரா இருக்கிறதுக்கு அல்லாஹ்வுக்கு சாய்ஸ் இல்லையா, உங்களை தான் அனுப்பணுமா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல போன என்ன பண்ணாங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் ஒருத்தர் அடிக்கிறதுங்கிறது வேற விஷயம். ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே சின்ன பசங்களை கூப்பிட்டு அவங்க கையில கல்லை கொடுத்து, இங்க பாரு, இவரை எப்படி அடிக்க வேண்டும் என்றால் தெருக்களிலே மஜ்னூன் மஜ்னூன் என்று சொல்லி அடிக்க வேண்டும் அப்படின்னா. அவங்களுடைய நினைப்பு என்ன அப்படின்னா, அவர் ஒரு கொள்கையை சொல்றார், சரியா தப்பா என்பதை தாண்டி அவர் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சார். ஓட ஓட விட்டு தெருக்களிலே அடித்தார்கள். எந்த அளவுக்கு அறிவிப்புகளும் வரலாறும் தெளிவா இருக்குதுன்னு சொன்னா, அவங்க கால் வச்சா அந்த செருப்புக்கு கீழே இருக்கிற ரத்தம் வந்து அந்த பூமியில பதிஞ்சு கொஞ்ச நேரம் உறைஞ்சி இப்படி தூக்கும் போது அது டைட் ஆகுச்சு. அவ்வளவு ரத்தம், அவ்வளவு ரத்தத்துக்கு ஓட ஓட அடித்து விட்டார்களே. அவங்க எல்லாம் போட்ட கணக்கு என்ன? இது எங்க ஊரு, இங்க நாங்க தான் ஆளு, எங்களுக்கு எங்க கிட்ட வந்து இது ஒரு பிரச்சாரம் பண்ணுவாரா, ஏன் எங்களெல்லாம் பார்த்தா தலைவரா தேர்ந்தெடுக்கணும் உங்க அல்லாஹ்க்கு தெரியலையா, எங்களெல்லாம் தூதுவரா எடுக்கணும் அல்லாஹ்க்கு தெரியலையா, அதனால நாங்க உங்களை அசிங்கப்படுத்துவோம் இழிவுபடுத்துவோம் என்று எந்த தெருக்களிலே ஓட விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அடிக்கப்பட்டார்களோ அதே தெருக்களிலே இன்றைக்கு ஒருவர் விடாமல் அனைவரையும் முஸ்லீமாக அல்லாஹ் மாற்றி இருக்கிறார். அவர்கள் எடுப்பது முடிவல்ல, அவர்கள் சொல்வதே தீர்வல்ல, தீர்ப்பல்ல. அல்லாஹ் ஒரு தீர்வை ஒரு முடிவை எடுப்பான். அதுதான் நடந்திருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே தான் வெற்றியும் தோல்வியும். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், யா மாலிக்கல் முல்க் துத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா. நீதான் நாடியவர்களுக்கு அதிகாரத்தை தருகிறாய், நீயே நாடியவர் மீது அதிகாரத்தை பறிக்கிறாய். துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. நீயே நாடியவருக்கு கண்ணியத்தை கொடுக்கிறாய், நீயே நாடியவருக்கு இழிவையும் தருகிறாய். நீங்க தமிழ்நாட்டிலே நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். நாங்க தான் அப்படி, நாங்க தான் இப்படின்னு பேசினவர்களை எல்லாம் அல்லாஹ் புரட்டி போட்டு எப்படி அடிச்சு வச்சிருக்கிறான்னு பார்க்கிறோம். நாங்கள் தான் கண்ணியத்திலே ஒழுக்கத்திலே மேலானவர்கள் என்று சொல்லி பிறரை இழிவுபடுத்தியவர்களை அல்லாஹ் எப்படி நிலைமைக்கு கொண்டு வந்தான் என்பதையும் நம்ம பார்த்திருக்கிறோம். துஇஸ்ஸு மன் தஷா, நீயே நாடியவர்களுக்கு கண்ணியத்தை தருகிறாய். வ துதில்லு மன் தஷா, நீயே நாடியவர்களை இழிவுபடுத்துகிறாய். பியதிகல் கைர், உன் கையில தான் எல்லாமே கைரானது இருக்கு. அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய இலக்காக யாரை வைக்க வேண்டும்? உலக மக்கள் போடுகின்ற கணக்கை வைத்து ஒரு தீர்வும் ஒரு முடிவும் முடிவாவதல்ல. நாம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து செஞ்சு ஒரு செயல்பாடை செஞ்சு இதை நடத்தி முடிச்சிடணும் என்று முடிவாவதல்ல. அல்லாஹ் உங்களுக்கு எதை விதித்து தீர்மானித்திருக்கிறானோ அதுதான் என்றைக்கும் முடிவாகிறது என்பதைத்தான். ஏன் அப்படின்னா, அதுக்கு தான் ஃபிரௌனுங்கிறவன் பயங்கரமானவன். தன்னுடைய கூட்டத்திலேயே திறமைசாலியான எல்லா திறமைக்காரங்களையும் வச்சிருந்தான். தான் கூட்டத்திலேயே திறமசாலிகளை வச்சிருந்தான். எப்படிப்பட்ட திறமசாலிகள் அப்படின்னா, ஒரு மேஜிக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இருக்கிறதே மேஜிக்கான ஆளுங்களை இங்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவான். ஒரு சூனியம் பண்ணணும்னா சூனியத்திலேயே திறமையானவர்களை வச்சுக்குவான். ஒரு போர் வீரர்னு சொன்னா அந்த போர் வீரர்களே திறமையானவர்களை வச்சுக்குவான். அவர்கிட்ட போய் இஸ்லாத்தை எத்தி வைக்கிறதுக்கு அல்லாஹ் யாரை அனுப்பினான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் பத்தி சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆவை கேட்கறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி. போகும்போது அல்லாஹ்ட்ட கேட்டு போறாங்க, என்னன்னு, எனக்கு நாக்குல வந்து முடிச்சு இருக்கு, என்னால தெளிவா பேச முடியாது. உலகத்துல எல்லா திறமையும் படைத்த ஒருவனிடத்திலே தன்னுடைய மார்க்கத்தை சொல்வதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தது இருப்பதிலேயே மிகப்பெரிய திறமைசாலியே கிடையாது.
அவருக்கு பேசினாலே திக்கி திக்கி தான் பேசுவார். அவரே அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். போய் போய் நீங்க மார்க்கத்தை சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். போறவர் கூடுதலா இதையும் கேட்கிறார். வஜஅல்லி வஸீரல்லி ஹாரூன், ஹாரூன் என்னுடைய சகோதரர் ஹாரூன் இருக்கிறார், என் பிரதர், அவரை எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பர் மாதிரி போட்டு அனுப்புங்க, எனக்கு அவரை மினிஸ்டர் ஆக்கி அனுப்புங்க கேட்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் பலஹீனப்பட்டு இருக்கிறார், முழு திறமை இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நபரை அனுப்பி நீ போய் ஃபிரௌனுக்கு பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு அனுப்பி வைக்கிறான். அல்லாஹ் நாடுகிறான். அல்லாஹ் நாடினால் தன்னுடைய நாவில் முடிச்சுகள் இருக்கக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்து அனைத்து பராக்கிரமத்தையும் ஆளக்கூடிய ஃபிரௌனுக்கு இந்த மார்க்கத்தை சொல்லுவான். Last but not least, Abdullah bin Masud ரலியல்லாஹு அன்ஹு. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட உடனே ரொம்ப ஆர்வப்படுறார். ஏன்னா அப்துல்லா பின் மசூத் எப்படி இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்கன்னா, முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆட்டிடையனை பார்க்கிறார். ஒரு சிறுவரை வந்து ஆடை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறார். பார்த்த உடனே அவர்கிட்ட கேட்கறாங்க, இது என்ன ஆடு அப்படின்னு கேட்கறாங்க. எனக்கு பால் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அவர் என்ன செய்றாரு அப்படின்னா, இது எங்க முதலாளியுடைய ஆடு, இதுல இதெல்லாம் பால் தர முடியாது. அவருடைய நேர்மை வந்து ரசூலுல்லாஹ் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப என்ன செய்றாங்கன்னா, சரிப்பா, மலட்டு ஆடு இருக்கும்ல, பாலே வராத ஆடு, காம்பு இருக்கும் ஆனா என்ன வராது, பால் வராது, அந்த ஆட்டை கூட நானே பாத்துக்கிறேன். அப்ப வந்து கொடுத்துறாரு. அதை வச்சு நீங்க என்னங்க பண்ணுவீங்க? பரவாயில்ல கொடு அப்படிங்கிறாரு. கொடுத்துறாரு. கொடுத்த உடனே இவங்க ஏதோ துவா ஓதி அதை கறந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா அல்லாஹ்ட்ட கேட்டு கறக்குறாங்க, அதுல பால் வரும். அது பால் வந்து எல்லாமே குடிச்சிட்டு போகும்போது அவர் கேட்கிறாரு, அந்த ஆட்டிடையன் கேட்கிறாரு, அது என்னமோ ஒரு மந்திரம் ஓதுனீங்களே அதை மட்டும் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த மந்திரம் ஓதுனீங்களே அதை மட்டும் எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கேட்ட சிறுவர் தான் பிற்காலத்தில் அப்துல்லா பின் மஸ்ஊதாக உருவாகினார். அவர் முதல்ல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்போதைக்கு சைலண்டா இருக்கணும், ஆனா அவருக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமா இருக்கும், போயிட்டு இஸ்லாத்தை சொல்லணும். நேரா காபத்துல்லாவுக்கு போயிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கறாரு. எந்த பக்கத்துல அடி விழுதுன்னு தெரியல, அந்த மாதிரி அடி, அடினா அடி, அந்த மாதிரி அடி அடிச்சு ரத்தம்லாம் வழியுது. அவர் நடந்து வரும் பொழுது அவரை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சிரித்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். ஒரு ஆட்டிடையன், ரொம்ப சின்ன சிறுவர், சமூகத்துல பெரிய அந்தஸ்து உள்ளவர் இல்ல, அடிச்சா யாருமே கேட்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் அடி வாங்கிட்டு வாயில ரத்தத்தோட வராரு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சிரிக்கிறாங்க. அதுக்கான காரணம் புரியல. பத்ர் போர் நடக்கிறது. முஆத் முஅவ்வித் அப்படின்னு இரு சகோதரர்கள் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க. முஆத் முஅவ்வித் சின்ன பசங்க என்கிட்ட வந்து தமிழ்ல நம்ம புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, அங்கிள் இந்த அபூ ஜஹல் எங்க இருப்பான் அப்படின்னு கேட்ட மாதிரி ஒரு சீனா அவங்க சொல்றாங்க. தகல்லா அப்படின்ற வார்த்தை வந்து அவர் பயன்படுத்துறாரு. நான் என்னன்னா, நான் ரொம்ப சின்னதா நினைச்சேன், ஏன்னா இந்த பொடி பசங்க அபூ ஜஹலை கேக்குறாங்க. அங்கிள் இந்த அபூ ஜஹல் எங்க? அப்ப நான் காட்டினேன், அதோ ஒரு பெரிய தோப்புக்குள்ள ஒரு தனி மரம் மாதிரி உள்ள நிக்கிறான் பாரு, ஃபுல் பாதுகாப்போட ஒரு ஆள் நிக்கிறான் பாரு, அவன் தான் அபூ ஜஹல். அந்த பாதுகாப்பை மீறி உள்ள போக முடியாது, அவ்வளவு பாதுகாப்போட அபூ ஜஹல் நிக்கிறான். இந்த முஆத் முஅவ்வித் இரு சகோதரர்கள் கேக்குறாங்க, ரசூலுல்லாஹ் ரொம்ப நோவினைப்படுத்துறான்னு சொல்றாங்க அபூ ஜஹல், ஆனா அவன் யாருன்னு எங்களுக்கு தெரியல, இந்த அவன் தான்.
உள்ளே நுழைந்து அபூஜஹலுடைய முடியை வெட்டுறாங்க. கண்டைக்கால் முடியை இவங்க தான் வெட்டுறாங்க, இந்த சிறுவர்கள் தான். வெட்டினோடனே இன்னொருத்தர் வந்து அவரை வீழ்த்துறாங்க. வீழ்த்தினோடனே விழுந்துடுறான். ஆனா அதுக்குள்ள அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அப்ப வந்து இறை எதிரியா இருந்தார். அப்ப அவர் என்ன பண்றாரு, இந்த ரெண்டு பேரும் தாக்கிறார். அப்ப இந்த ரெண்டு பேரும் வந்து களத்துல மிஸ் ஆயிடுறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட பின்னால வர்றாங்க. ஒரு கை அவருக்கு போயிருச்சு. ஒரு முஆதுக்கு வந்து முஆத் முஆபிதுல ஒரு கை போயிருச்சு. ஒரு பலத்த காயத்தோட வர்றாங்க. நாங்க தான் அபூஜஹலை வீழ்த்தணும் அப்படின்னு வர்றாங்க. ஆனா அபூஜஹல் உயிரோடு இருக்கிறான் களத்தில். அபூஜஹல் களத்திலே உயிரோடு இருக்கிறான். களத்தில் புத்துயிரும் குலையுயிருமாக இருப்பவர்களை இன்ஸ்பெக்ட் பண்றதுக்கு அப்துல்லா பின் மசூத் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அது எல்லாம் இப்ப வராங்க, அப்படியே சுத்தி வராங்க. சுத்தி வரும் பொழுது அடடே இவனா அப்படின்னு பாக்குறாங்க. டோட்டல் ஹெட் இவன் தான். அப்ப அவங்க கிட்ட போய் நிக்கிறாங்க. அவன் நெஞ்சு மேல ஏறி நிக்கிறாங்க. அபு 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 அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவன் நெஞ்சு மேல ஏறி நின்றோனே, டேய் ஆட்டிடையனே, நீ ஏறி நிக்கிற நெஞ்சு எவ்வளவு காஸ்ட்லியான நெஞ்சு தெரியுமான்னு கேக்குறான் அவன் திமிரா. அப்போ சாவ போற நேரத்துலயும் அப்ப சொல்றான், நீ வெட்டும் போது என் தலையை கொஞ்சம் கீழே விட்டு வெட்டு, இப்படி மொட்டையா வெட்டிடாத, இப்படி கீழே கொஞ்சம் விட்டு வெட்டு. ஏன் தெரியுமா? கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா விட்டு வெட்டு. ஏன் தெரியுமா? முகம்மதுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகளுடைய தலையை வைக்கும் போது என் தலை ஹைட்டா தெரியணும், என் தலை ஹைட்டா தெரியும். அவர் வெட்டிட்டார். வெட்டி அந்த தலையை அவரால் தூக்க முடியல. அவ்வளவு சிறுவர், அவ்வளவு ஃபீபிளான ஆள், வீக்கான நபர். அந்த தலையை அவரால் தூக்க முடியல. அந்த காதுல ஓட்டையை போட்டு தர தர இழுத்துட்டு வர்றாரு அந்த தலையை. யாருடைய தலையை? அபூஜஹலின் தலையை. இந்த மாகாணத்தில் இவனை போன்ற அறிவாளி இல்லை என்று உலக மக்கள் அவனுக்கு, மக்கத்து மக்கள் அவனுக்கு அபுல் ஹிகம் என்றார்கள், அறிவின் தந்தை என்றார்கள். அவ்வளவு அறிவாளி, அவ்வளவு பணக்காரன், அவ்வளவு திறமைசாலி, அவ்வளவு மண்டை உள்ளவன், அவ்வளவு பராக்கிரமம் உள்ளவன். அதனாலதான் அவன பேரை மாத்தி ரசூலுல்லாஹ் அபூ ஜஹல் வச்சாங்க. அவன் மடமையின் தந்தை அப்படின்னு வச்சாங்க அவனுக்கு பேர். ரசூலுல்லாஹ் நீ எவ்வளவு இருந்து இஸ்லாத்தை ஏத்துக்கல, நீ மடமையின் தந்தை அப்படின்னு பேர் வச்சாங்க. அந்த அபூ ஜஹலுடைய தலையில் காதில் ஓட்டையை போட்டு தலையை இழுத்துக் கொண்டு வருகிறார்கள். அன்றைக்கு சிரித்த அதே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இன்றைக்கும் சிரித்தார்கள். சிரித்ததனுடைய காரணத்தை ரசூலுல்லாஹி விளங்கிக் கொண்டார்கள். உலகத்துல நீ யாரை பார்த்து சிறுமைப்படுத்தினியோ இன்னைக்கு உலகம் இப்படியே நின்ற போறது இல்ல. அல்லாஹ் யாரை கொண்டு எந்த வேலையை வாங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறான். அல்லாஹ் தெரிந்தவன், அல்லாஹ் தெரிந்தவன். எந்த அப்துல்லா பின் மசூத் வந்து ஒரு சாதாரண நபர், ஏய் என்ன இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டியா போடா அப்படின்னு அடிச்சாங்களோ, ரத்தம் ஊத்துச்சோ, அதே அபூ ஜஹலின் கையால் அவனுடைய இறுதி முடிவை அல்லாஹ் வைத்தார். கடைசி மூச்சு அப்துல்லா பின் மசூதுடைய கையில தான் போச்சு அபூ ஜஹல். அப்ப அல்லாஹ் என்ன நாடி இருக்கிறானோ அதைத்தான் நடத்தி காட்டக்கூடிய ஆற்றல் படைத்தவன்.
மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கொல்ல வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அவர் உயிரோடு இருந்தார். யூசுப் அலைஹிஸ்ஸலாமை விட்டு தன் தந்தையை பிரிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அந்த அன்பு இன்னும் அதிகபட்சமாக கூடியது. யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அடிமையாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அரசராக்கி காட்டினார். மனிதனுடைய கணக்கு வேறு, அல்லாஹ்வுடைய கணக்கு வேறு என்று கூறி ஜும்மாவின் முதலுரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பிற்கினிய நல்லடியார்களே, பொதுவாகவே மனிதனுடைய கணக்கு எங்கு தவறுகிறது என்று சொன்னால், சக மனிதனிடத்தில் என்ன கேட்கிறோமோ அதே போலத்தான் அல்லாஹ்விடத்திலும் கேட்க வேண்டும். சக மனுஷன் எப்படி வந்து கொஞ்ச நேரம் கேட்ட பிறகு கடுப்பாயிருவானோ அது மாதிரி அல்லாஹ்வும் கடுப்பாயிருவான். சக மனுஷனிடத்தை எப்போ வந்து தேவை இருக்கும்போது கேட்கிறோமோ அது மாதிரி அல்லாஹ்ட்ட தேவை இருக்கும்போது கேட்கக்கூடாது. இதெல்லாம் ஷைத்தான் நம்ம இடத்துல சொல்லித் தருவார். அல்லாஹ்வை பொறுத்தவரை உங்களுக்கு எப்போதெல்லாம் தேவை இருக்கிறதோ அப்போதெல்லாம் கையை உயர்த்துங்கள். எப்போதெல்லாம் உங்களுக்கு உதவி தேவையோ அப்போதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அதுக்கு தான் சொன்னாங்க ஷிராக் நஅலிஹி, தன்னுடைய செருப்பின் வால் இருந்தாலும் அல்லாஹ்ட்ட கேளுங்க ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நல்லா ஆழ்ந்து கவனிக்கணும். அந்த சின்ன விஷயம் தான் அல்லாஹ்ட்ட கேளுங்க அப்படிங்கிற ஒரு மீனிங் இருந்தாலும், செருப்பு வந்துச்சுன்னா அந்த போய் கடையில கொடுத்தா தச்சிட போறான். அப்படி இல்லை, அதுக்கும் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய துணை வேண்டும். செருப்பு அந்த நேரத்தை கையில தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாமே, இல்ல நீங்க ஒரு கை இப்படி முடிச்சு போட்டு போயிட்டே இருக்கலாமே, அப்படி இல்லை, அதற்கும் அல்லாஹ்வுடைய துணை உங்களுக்கு வேண்டும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய. அதான் அதுக்கு மீனிங். எதற்கும் அல்லாஹ்வுடைய துணை வேண்டும். அல்லாஹ்வுடைய துணை இருக்குமே ஆனால் இந்த உலகமே சேர்ந்து நின்று எவ்வளவு பெரிய சதியை நமக்கு செய்ய நாடினாலும் அதை தவிடுபடியாக தூசியாக ஊதுகின்ற ஆற்றலை அல்லாஹ்வே நமக்கு கொடுத்து விடுவான். இதுதான் அல்லாஹ் இந்த உலகத்திலேயே நமக்கு காட்டக்கூடிய வரலாறு, நம்முடைய குர்ஆன் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம், நம்முடைய ஹதீஸ் நமக்கு எடுத்திருக்கக்கூடிய வரலாறு என்பதை புரிந்து எதற்கும் அல்லாஹ்வே சார்ந்து அல்லாஹ்வுடைய உதவியை பெறக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசி என்னை ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த ரக சொர்க்கத்தை கேள்வி கணக்கின்றி அடையக்கூடிய நன்மக்களாக உங்களை குறிப்பாக பேசி என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஈதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உத்குருல்லாஹ யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிப் லக்கும் வ லதிக்ருல்லாஹி தஆலா அஅலா வ அவ்லா வ அஸ் வ அஜல் வ அத்தம் வ அக்வா வ அக்பர். அகிமிஸ் ஸலாத்.